வணக்கத்துடன் பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் ரியல் எஸ்டேட் தொழிலாளர்கள் பதினொன்றாவது எழுச்சி மாநில மாநாடு நடைபெறுவதை முன்னிட்டு இன்று வாலாஜாபேட்டையில் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை மாஸ் மகாலில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தலைமை வகுத்தவர் டி கே. விநாயகம், ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் அவர்கள். மாவட்ட பொதுச் செயலாளர் எம் தமீம், மாவட்ட செயலாளர் வி எம் கே சிவா, மாவட்ட பொருளாளர் எல் சங்கர். முன்னிலை வகுத்தவர்கள் we Shanmugam, V Ezhumalai, G Palani, A Sahadevan, K Mathivanan Mathivanan K Srinivasan, M Karthikeyan, P Bhaskar, J Senthilkumar, E Balu, S Kannan, E Ranjith. வாழ்த்துரை வரவேற்புரை நிகழ்த்தியவர் துபாய் சேட்டு மாவட்ட பில்டர்ஸ் அமைப்பு தலைவர் அவர்கள். ஆர் யுவராஜ் மாவட்ட பில்டர்ஸ் அமைப்பு செயலாளர் அவர்கள். கே புருஷோத்தமன் மாவட்ட தலைவர் ரியல் எஸ்டேட். கே நாகப்பன் மாவட்ட செயலாளர் ரியல் எஸ்டேட். சுசி சுப்பிரமணியன். சிறப்புரை நிகழ்த்தி இருப்பவர் வி கண்ணன், மாநில அகில இந்திய தலைவர் அவர்கள். வாழ்த்துரை எஸ் அக்பர் ஷெரீப், லேண்ட் டெவலப்பர்ஸ் மாநில துணைத் தலைவர் அவர்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் பூண்டி பரணி, K Vijayakumar, P N Selvam, P Varalakshmi, R Lingesh ஆகியோர் கலந்து கொண்டு வருகின்ற மாநாட்டில் சிறப்பான முறையில் பேருரை நிகழ்த்தியிருப்பதை நாம் அனைவரும் கலந்து கொள்ள அன்புடன் அழைத்து மகிழ்கிறார்கள்.
குறிப்பாக இந்த மாநாட்டில் நமது ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சார்பாக அதிக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும். அதே போல நம்முடைய சங்கத்தில் இன்னும் நிறைய உறுப்பினர்களையும் சேர்த்து இந்த சங்கத்தை மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். அனைவருக்கும் இந்த சங்கம் ஒரு பயனுள்ள சங்கமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய அனைவரும் நலமுடன் இருக்க ஒன்றாக இணைந்து பாடுபடுவோம் என்று இந்த கூட்டத்தில் சிறப்பாக பேசினார்கள்.